ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த 18 முறை நடந்த திருவடிகளுக்கே சரண் நாங்கள். கண்ணபிரான் கீதையில் அருளிச் செய்த சர்வதர்மான் பரித்யஜ்ய என தொடங்கும் சரமஸ்லோகத்தின் பொருளை அறிவதற்காக திருக்கோட்டியூர் நம்பி என்னும் ஆச்சாரியரை நாடி திருவரங்கத்திலிருந்து திருக்கோட்டியூருக்கு நடைப்பயணமாகச் சென்றார் பகவத் ராமானுஜர். திருக்கோட்டியூரில் நம்பியின் திருமாளிகை இருக்கும் இடத்தை விசாரித்து அறிந்த ராமானுஜர் அங்கிருந்து திருமாளிகையை நோக்கி தாம் வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு முறை நமஸ்காரம் செய்தபடியே நடக்கலானார். நம்பியின் திருமாளிகையை அடைந்து உள்ளே சென்று நம்பியை நமஸ்கரித்து மிகுந்த பணிவுடன் சரமஸ்லோகத்தின் பொருளை தனக்கு உபதேசித்து அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார். முதன்முறை சென்றபோது சம்சார பீஜம் தொலைத்து வாரும், பின் உபதேசிக்கிறோம், உலகியல் விஷயங்களில் உள்ள பற்றையெல்லாம் விட்டுவிட்டு வாரும் என்று சொல்லி ராமானுஜரை திருப்பி அனுப்பினார் திருக்கோட்டியூர் நம்பி. திருவரங்கத்துக்கு திரும்பிய ராமானுஜர் தம்மைத்தாமே சுய பரிசோதனை செய்து பார்த்து தனக்கு உலகியல் ஆசைகள் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டார். இரண்டாம் முறை சென்று நம்பியை சேவித்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ कुम्भमासे द्वितीयाम् अस्यां सुबदितौ भृगुवासर युक्तायां पूर्वफल्गुनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.